நம்மள நிறைய பேர் சின்சானுடைய டைஹார்ட் ஃபேனா இருப்போம். ஆனா இப்படியுமா இவருக்கு ஒரு ஃபேன் இருப்பாங்க அப்படின்னு அனைவருமே வியக்கும் வகையில Shinchan கார்ட்டூனுடைய வீட்டை தன்னுடைய நிஜ வீட்டாக மாத்திருக்காரு ஒரு நபர். எங்க மாத்திருக்காரு, எப்படியெல்லாம் மாத்திருக்காரு அப்படிங்கிறது தொடர்பான செய்தியை விரிவா பார்க்கலாம் வாங்க. நீங்க Cartoon அல்லது அனிமேஷன் கேரக்டர்களை விரும்பி பார்க்குற ஒரு நபரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில Shinchan அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை கேள்விப்படாம இருக்கவே மாட்டீங்க. சொல்ல போனா சின்சானுங்கிறது ஒரு Cartoon அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு எமோஷன்னே சொல்லலாம். அந்த வகையில சீனாவை சேர்ந்த வெறும் 21 வயதான ஷென் அப்படிங்கிறவரு Shinchan கதாபாத்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒரு அனிமேஷன் வீட்டை நிஜ வாழ்க்கையிலையும் அவருடைய வீட்டா உருவாக்கி இருக்காரு. சொல்ல போனா இந்த வீட்டை உருவாக்குறதுக்கு 3.5 கோடிக்கும் மேல ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இவரு கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துல தான் இந்த வீட்டை மறுசீரமைக்கும் பணியை வந்து தொடங்கி இருக்காராம். போன வருடம் தொடங்கி இந்த வருடம் தற்பொழுதுதான் வந்து நிறைவு பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டை வந்து சீரமைக்கணும் அப்படின்னு தொடங்கும் பொழுது நிறைய பண செலவுகள் ஏற்பட்டதுனால இவங்களுடைய அம்மாவும் வந்து நிதியுதவி கொடுத்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. சின்சானுடைய டைஹார்ட் ஃபேனான ஷென்னுடைய கனவு இதோட மட்டும் முடியறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அந்த அனிமேஷன்ல வரக்கூடிய அந்த பிரைமரி ஸ்கூலா இருக்கட்டும், அந்த ஏரியாவா இருக்கட்டும், எல்லாமே உருவாக்குறது தான் அவருடைய கனவு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதற்கான பணியில தான் ஷென் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வராரு. அது மட்டும் இல்லாம ஒரு அனிமேஷனா ஒரு பார்த்து ரசிச்ச ஒரு விஷயத்த தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலும் ஒரு நபர் இப்படி செயல்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.